அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். வத்தலக்குண்டிலிருந்து ஒரு எட்டு டு பத்து கிலோமீட்ரு தொலைவுக்குள்ளே ஒரு எழுபது ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க வந்திருக்கோம். கட் ரோடு பேஸில் இருக்கக்கூடிய இடம், சுற்றி கம்பி வேலி போட்டு வச்சுருக்காங்க. இந்த இடம்தான். மொத்தம் எழுபத்தி ஒரு ஏக்கர். ஒரு பத்து பன்னெண்டு ஏக்கர் வந்து தேக்க மரங்கள்லாம் நட்டு வச்சுருக்காங்க. நல்ல செம்மண் பூமி தான். நல்ல தண்ணீர் வசதியோடு இருக்கக்கூடிய ஒரு இடம். நல்ல ஃப்ரண்டேஜு, ரோடு பேஸ், கட் ரோடு தான். இது வந்து அவங்க இடத்துக்குள்ளே போக போகக்கூடிய பாதை. ஒரு சின்ன அளவான வீடு ஒன்று இருக்குது. நீர்த்தேக்க தொட்டி இருக்குது. ஆறு போரு ஆறு சர்வீஸ் இருக்குது. நல்ல தண்ணீர் வசதி இருக்குது. இந்த தேக்க மரங்கள் போட்டது போக மிச்ச நிலம் விவசாய பூமியாக இருக்குது. வாழை கொஞ்சம் போட்டிருக்காங்க. இடம் தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மொத்தம் எழுபத்தி ஒரு ஏக்கர். வத்தலக்குண்டிலேருந்து ஒரு எட்டு டு பத்து கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும். இடத்த பார்க்குறதா இருந்தால் நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் பேசிக்கலாம். மிக்க நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.